Hi friends, welcome to ManoVijaya Integrated Farming channel. Michaung புயலில் நம்ம மாடி தோட்டம் ரொம்பவே சேதம் அடைஞ்சிருச்சு. இந்த வீடியோவில் சேதம் அடைஞ்ச நம்ம மாடி தோட்டத்தை சரி செஞ்சு அதுக்கு என்னென்னலாம் உரம் கொடுத்தோன்றதை பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ManoVijaya Integrated Farming சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃப்யூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிக்ஜாம் புயலில் நம்ம மாடி தோட்டம் ரொம்பவே பாதிப்படைஞ்சிருச்சு. நம்ம மாடி தோட்டமும் வீடும் எவ்வளோ பாதிப்படைஞ்சுதுன்றதை செப்பரேட்டாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ ஐகார்டில் ஆட் பண்ணி விடுறேன், பாருங்கள். புயலுக்கு முன்னாடி தக்காளி செடி, கத்திரிக்காய் செடி, மிளகாய் செடி இது எல்லாமே பூ வச்சுருந்தது. தக்காளி செடியில் நிறைய குட்டி குட்டி பிஞ்சு இருந்தது. புயலில் எல்லாமே அப்படியே சாஞ்சி போயிடுச்சு. இலையும் கொஞ்சம் காஞ்சி போன மாதிரி இருக்குது தக்காளி செடி எல்லாமே. புயலுக்கு முன்னாடியே மிளகாய் செடி எல்லாமே வந்து இலை சுருட்டல் நோயினால் பாதிப்படைஞ்சிருந்தது. அதுக்கு நான் ட்ரீட்மெண்ட்காக மீன் அமிலம் கொடுத்துட்டு இருந்தேன். அதுவும் சரியாகலை. இன்னும் நிறைய செடிக்கு நான் சப்போர்ட்காக கொம்பு நட்டு வச்சு கயிறு போட்டு கட்டி வச்சுருந்தேன். அடித்த காற்றுல எல்லாம் கொம்பும் சாஞ்சி போயிடுச்சு, செடியும் சேர்ந்து சாஞ்சிருச்சு. இந்த மிளகாய் செடி விதை போட்டு ஒரு மாதம் தான் இருக்கும். அடித்த மழையில் செடியும் சாஞ்சிருச்சு, அதோட வேரும் வந்து மேலே நல்லா தெரியுது. இது காசி தக்காளி செடி. இதில் ஒரு கிளை அப்படியே உடஞ்சி போயிடுச்சு. செடியும் ஃபுல்லாக சாஞ்சிருச்சு கீழே. மஞ்சள் செடி எல்லாமே அறுவடைக்கு ரெடியாக இருந்தது. பட் அடித்த காற்றுல எல்லாமே சாஞ்சு போயிடுச்சு. இதை வந்து பொங்கலுக்கு அறுவடை பண்ணலான்னு விட்டு வச்சுருக்கேன். 12x12 grow பேக்கில் வச்சுருந்த கத்திரிக்காய் செடி, மிளகாய் செடி எல்லாமே சாஞ்சிருச்சு. இதையும் சரி பண்ணி விடணும். சாஞ்சிருக்க எல்லா செடிக்குமே ஒரு கொம்பு நட்டு சப்போர்ட்டாக கயிறு போட்டு கட்டி நேராக நிறுத்தி விடணும். அதுக்கப்புறம் மண் எல்லாமே வந்து ரொம்ப காஞ்சி போயிட்டுருக்கு. நான் புயல் அடித்ததுக்கப்புறம் ஒரு 4 டேஸாக தண்ணியே விடலை. மண்ணை கொஞ்சம் கலரிட்டு அதில் தண்ணி விடணும். தொட்டியில் இருக்க எல்லா செடியோட வேரும் வந்து மேலே தெரியுது. செடியும் சாஞ்சிட்டு இருக்கு. ஸோ அதனால செடி எல்லாமே கொஞ்சம் டிப்ரெஸ்டாக இருக்கும். இனிமே பூ பூக்கிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். ஸோ எல்லா செடியோட வேர்லேயும் மண் போட்டு நல்லா மூடிட்டு அது மேலே கொஞ்சம் உரம் போட்டு விட்டோம்னா செடி கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் அதில் பூ வச்சு காய் காய்க்கும். இப்போ சாஞ்சிருந்த எல்லா செடியும் வந்து நான் நேராக நிமித்திட்டு அதுக்கு சப்போர்ட்டாக ஒரு கொம்பு வச்சு கயிறு வச்சு கட்டி விட்டுருக்கேன். தக்காளி செடியெல்லாம் நியர்லி ஒரு 4 அடி கிட்ட வளர்ந்துருந்தது. அது எல்லாமே அப்படியே சாஞ்சிட்டு இருந்தது. பழைய கொம்பெல்லாம் எடுத்துட்டு நான் புதுசாக கொம்பு எடுத்துகிட்டு வந்து அதை சைடில் நட்டுட்டு புதுசாக கயிறு போட்டு கட்டி விட்டுருக்கேன்.
கத்திரிக்காய் செடியில் அடித்த காற்றுக்கு நிறைய இலை வந்து கிழிஞ்சு போயிட்டு இருந்தது, நிறைய இலை பழுத்துட்டு இருந்தது. ஸோ அது எல்லாத்தையுமே நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். அடியில் இருந்த இலை மோஸ்ட்லி கட் பண்ணி எடுத்துட்டேன், அது எல்லாமே முத்திட்டு இருந்தது. அதே போல் தக்காளி செடியிலையும் சில இலையெல்லாம் வந்து காஞ்சி போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் சில இலை வந்து உரசி கிழிஞ்சு போயிட்டு இருந்தது. ஸோ அது எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டேன். தொட்டியை சுற்றி இருக்க மண்ணை நல்லா கலரி விட்டுருக்கேன். புயல் அடித்ததுலேருந்து ஒரு 4 நாளாக தண்ணி ஊற்றல செடிங்களுக்கு. ஸோ அதனால் தொட்டியில் இருக்க மண் எல்லாமே காஞ்சி போயிருச்சு. ஸோ சைடில் இருக்க மண் எல்லாத்தையுமே நல்லா கலரி விட்டேன். வேரை மட்டும் விட்டுட்டு அதை சுற்றி இருக்க மண் எல்லாத்தையுமே நல்லா குத்தி கலரி விட்டுருக்கேன். ஸோ அப்போ தான் வந்து ஏர் சர்க்குலேஷன் நல்லா இருக்கும், செடியும் வந்து கொஞ்சம் நல்லா வளரும். பந்தல் கீழே இருந்த தொட்டியில் வெள்ளரி கொடி இருந்தது. அதில் ஒரு கொடி வந்து உடஞ்சிட்டு இருந்தது. ஸோ அதை பிடுங்கி எடுத்துட்டேன். ஸோ இப்போ இந்த தொட்டியில் ஒரு வெள்ளரி கொடி மட்டும் இருக்குது, இன்னொன்றில் வந்து 2 வெள்ளரி கொடி இருக்குது. அதுலேயும் காஞ்ச இலை எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டேன். அடுத்து செடிங்களுக்கு போட உரம் ரெடி பண்ணிக்கலாம். 5 கிலோ மண்புழு உரம் எடுத்திருக்கேன். 1 kilo phospho bacteria, 1 kilo Trichoderma viride, 1 kilo Azospirillum. இதை மூணுத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம செடிங்களுக்கு போடலாம். மண்புழு உரத்தோட இந்த 3 ஆர்கானிக் ஃபெர்டிலைசரையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை செடிங்க எல்லாத்துக்குமே போட்டு விடலாம். ஒவ்வொரு செடிக்கும் ஒரு கைப்பிடி அளவுக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த உரத்தை ஆட் பண்ணி விட்டுடலாம். மண்ணை நல்லா கலரிட்டு அந்த உரத்தை அது மேலே போட்டுட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா மண்ணோட சேர்ந்து கலந்துரும் அந்த உரமும். தண்ணி ஊற்றும் போது அந்த உரம் வந்து வேரில் நல்லா ஈஸியாக இறங்கும். சாஞ்சிருந்த செடி எல்லாத்தையுமே நேராக நிறுத்தி கட்டியாச்சு. அடுத்து அதை சுற்றி இருந்த மண் எல்லாமே கலரி விட்டாச்சு. அதுக்கப்புறம் அதுக்கு உரமும் போட்டாச்சு. இப்போ நம்ம ஃபைனலாக தண்ணி ஊற்றிடலாம். ஸோ தண்ணி ஊற்றினோன்னா நம்ம போட்ட உரம் எல்லாமே வந்து செடியோட வேருக்கு போய் சேரும். அப்போ தான் வந்து செடி கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும், நல்லா பூ பூக்கும், காய் வைக்கும்.
முள்ளு கத்திரிக்காயில் ஆல்ரெடி ஒரு காய் காய்ச்சிருக்கு. இது பார்க்க பிளாக் பியூட்டி மாதிரி இருக்குது. பட் ஆனால் இது வந்து முள்ளு கத்திரிக்காய் செடி, கருப்பு கலரில் இருக்கு. நல்லா இருக்கு பார்க்கவே. மற்ற கத்திரிக்காய் செடியிலையும் பூ வச்சிருக்கு, இன்னும் காய் காய்க்கல. இது லைபீரியன் தக்காளி செடி. இதில் வந்து நிறைய குட்டி குட்டி காய் இருக்குது. இது புயலுக்கு முன்னாடி பூவாக இருந்தது, அதுக்கப்புறம் இப்போ காய் காய்ச்சிருக்கு. இந்த செடியும் ரொம்ப அடிபட்டிருக்கு. இதுக்கு வந்து நல்லா உரம் போட்டுட்டு தண்ணி ஊற்றி விட்டுருக்கேன். காய் வந்து நல்லா காய்க்கும்னு நினைக்கிறேன் இனிமே. இது செரி டொமேட்டோ செடி. இதுவும் சாஞ்சி போயிட்டு இருந்தது. புயலுக்கு முன்னாடி இதில் ஒரு 3 காய் காய்ச்சிருந்தது. இப்போ ஒரே ஒரு காய் இருக்குது. இதுலேயும் பூ நிறைய இருக்குது. இதுக்கப்புறம் பூத்து காய்க்கும்னு நினைக்கிறேன். இது நீட்டு சிவப்பு வெண்டை செடி. இது நல்லா ஹைட்டாக வளர்ந்துருக்கு. நியர்லி ஒரு 6 அடிக்கு கிட்ட வளர்ந்துருச்சு. என்னை விட ஹைட்டாக இருந்தது. புயலுக்கு முன்னாடி இதில் ஒரு 3-4 காய் காய்ச்சிருந்தது. இப்பயும் ஒரு காய் இருந்தது, அதை நான் கட் பண்ணிட்டேன். இது காசி தக்காளி செடி. இதில் ஒரு கிளை உடஞ்சிட்டு இருந்தது. அந்த ஒரு கிளையை மட்டும் கட் பண்ணிட்டு மற்ற எல்லா கிளையும் சேர்த்து கட்டி விட்டுருக்கேன். இது புயலுக்கு முன்னாடி பூ வச்சிருந்தது. இப்போ அவ்வளோ பூ இல்லை, எல்லாமே கொட்டிடுச்சு. இது மூக்குத்தி அவரை கொடி. இது போட்டு ஒரு 3 வாரம் கிட்ட ஆகுது. பக்கத்தில் இருக்கிறது வந்து செடி காராமணியா கொடி காராமணியா தெரியல, அதுவும் வந்துட்டு இருக்கு. இது வந்து மஞ்சள் பூசணி. இது வந்து நல்லா வந்துட்டு இருக்கு. இப்போ பூ வைக்க ஸ்டார்ட் பண்ணிருக்கு. இது வானம் பார்த்த மிளகாவா இல்லை காந்தாரி மிளகாவான்னு தெரியல. ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கு. மேலேயே காய்க்குது. காயும் வந்து குட்டி குட்டியாக இருக்கு. இதில் பூ வச்சிருக்கு, காயும் கொஞ்சம் நிறைய இருக்கு.
உங்களோட மாடி தோட்டமும் புயலுக்கு அப்புறம் பாதிப்பு அடைஞ்சிருந்ததுன்னா அதை மெயின்டைன் பண்ணி உரம் கொடுத்தீங்கன்னா செடி வந்து நல்லா வளரும். அதில் பூச்சி இல்லை இலை எதனா காஞ்சிருந்ததுன்னா அதெல்லாம் கட் பண்ணி விட்டிங்கன்னா செடி நல்லா பூ பூத்து காய் காய்க்கும். மஞ்சள் செடிக்கு எந்த மெயின்டெனன்ஸ் ஒர்க்கும் பண்ணலை, அதை அப்படியே விட்டுட்டேன். இது வந்து எல்லாமே அறுவடைக்கு ரெடியாக இருக்குது. இப்போ செடி வந்து கொஞ்சம் நல்லா காஞ்சுதுன்னா அதுக்கப்புறம் உள்ளே இருக்க மஞ்சளும் பெருசாகும். ஸோ அதனால் அதை எதுவுமே பண்ணலை, அப்படியே விட்டுட்டேன். தண்ணியும் ஊற்றுறதில்ல இந்த செடிங்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.